தீபத் திருநாள் இருளை அகற்றி எதிர்மறை ஆற்றலை குறைத்து நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது. அந்த திருநாளை கொண்டாட முதலில் நம் வீட்டை சுத்தமாக ஒட்டடைகள் குப்பைகள் இன்றி துடைத்தெடுக்க வேண்டும். தீப திருநாளுக்கு முந்தைய நாளே ஒரு நாள் முழுவதும் புதிய தீபங்களை தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். பழைய தீபங்களையும் சோப்பு நீரில் ஊற வைத்து கழுவி சுத்தம் செய்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். தீபங்களை முந்தின நாளே தண்ணீரில் ஊற வைத்து கொண்டால் அதிக எண்ணெய் குடிக்காது. அதேபோல் பழைய தீபங்களை நன்றாக கழுவி சுத்தம் செய்து இதேபோல் சந்தனம் மற்றும் குங்குமத்தால் பொட்டிட்டு வைக்க வேண்டும். தீபத் திருநாளுக்கு முந்தைய நாளே வாசலை நன்றாக சாணமிட்டு கோலமிட்டு வைக்க வேண்டும். மூன்று தீபத் திருநாட்களிலும் வாசலை மாலை நேரங்களில் நீர் தெளித்து கோலமிட்டு கோலத்தின் நடுவே கண்டிப்பாக தீபங்களை வைக்க வேண்டும். என்ன கோலம் இடலாம் என்பதை முந்தையே தீர்மானித்து வைத்தல் சிறப்பானது. பூஜை பாத்திரங்களை நன்றாக கழுவி சுத்தம் செய்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். வீட்டின் வாயிலில் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். மாவிலை கிடைக்காதவர்கள் வேப்பிலை கொண்டு கூட தோரணம் கட்டிக்கொள்ளலாம். முந்தைய நாளே பூஜை அறையை சுத்தம் செய்து அலங்காரம் செய்து வைத்து கொள்ளலாம். தீப திருநாள் அன்று பூக்களின் விலை மிகவும் உயர்வாக இருக்கும். அதனால் முன்னமே திட்டமிட்டு பூக்களை சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். வீட்டில் பூக்கள் இருந்தால் மிகவும் நலம். அல்லது நீங்கள் முன்னமே அதனை அரளி, செவ்வந்தி போன்ற பூக்களை வாங்கி வைத்தல் நலம். தீப திருநாள் அன்று திரியிட்டு தீபங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். நெய்வேத்தியத்திற்கு தேவையான பிரசாதங்களை முன்னமே தீர்மானித்து எழுதி வைத்து அதனை தயார் செய்து கொள்ள வேண்டும். karthigaideepam மூன்று நாட்கள் கொண்டாடப்படும். bharanideepam, thirukarthikaideepam மற்றும் vishnudeepam. பரணி தீபத்தன்று அதிகாலையிலேயே கோவில்களில் தீபம் ஏற்றப்படும். அந்த தீபத்தில் இருந்து நம் வீட்டிற்கு ஒரு தீபத்தை ஏற்றி வந்து முதலில் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். பின்னர் வாயிற்படியில் விளக்கேற்ற வேண்டும். விளக்குகளை வைக்கும் பொழுது அடியில் இதுபோல ஒரு வெற்றிலை வைத்து தீபத்தை ஏற்றி வைத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். தீபத்திற்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் பயன்படுத்தலாம். முதலில் காமாட்சி விளக்கினை ஏற்றிக்கொள்ள வேண்டும். பின்னர் இதுபோல குத்து விளக்கினை ஏற்றிக்கொள்ள வேண்டும். இதனை வீட்டின் மையப்பகுதியில் வைக்க வேண்டும். வீட்டினின் வாயிற்கதவுகளில் தீபங்களை கண்டிப்பாக வைக்க வேண்டும். முன் வாசலிலும் வைக்க வேண்டும். ஜன்னல் கதவுகளுக்கு அருகிலேயும் தீபங்களை கண்டிப்பாக வைக்க வேண்டும். அடுத்ததாக கண்டிப்பாக அம்மிக்கல்லின் அருகே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். குடிநீர் வழங்கும் தொட்டியின் அருகே தீபங்களை கண்டிப்பாக வைக்க வேண்டும். சமைக்கும் அடுப்பின் அருகேயும் ஒரு தீபத்தினை கண்டிப்பாக வைக்க வேண்டும். துணி துவைக்கும் இடத்தில் ஒரு தீபத்தினை வைக்க வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு அறையின் கதவுகளுக்கு அருகேவும் தீபங்களை வைத்து கொள்ளலாம். அதன் பிறகு ஒற்றைப்படையில் எல்லா இடங்களிலும் தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். பூஜை அறையில் முடிந்த அளவு அழகாக தீபங்களை ஏற்றிக்கொள்ள வேண்டும். பூஜை அறையில் தேங்காய் உடைத்து நெய்வேத்தியத்தை சாமிக்கு படைத்து கற்பூர தீபாராதனை காட்ட வேண்டும். அன்றைய தினம் ஏழைகளுக்கு முடிந்த அளவிற்கு உணவினை தானமாக கொடுக்க வேண்டும். அன்றைய தினம் திருவண்ணாமலை பதிகம், நமச்சிவாய பதிகம், அதுபோக இந்த தீபம் சார்ந்த ஸ்லோகம், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், சிவபுராணம் போன்ற சிவன் முருகன் சார்ந்த பாடல்களை பாடலாம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்படுவதையும் அங்கு நடக்கும் நிகழ்வுகளையும் தொலைக்காட்சியில் கண்டுகளிக்கலாம். கண்டிப்பாக அன்றைய தினம் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. ஈசன் அருளால் உங்கள் வாழ்க்கையும் தீப ஒளி போல, ஜோதி போல பிரகாசமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.